அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு குட் நியூஸ். இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில இன்றைக்கு வந்து 3 மணி அளவில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ட்ரம்ப் கூட அறிவிச்சிருக்கிறாரு, இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம். இந்தியா பாகிஸ்தான் ராணுவ தளபதிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு விக்ரம் மிஸ்ரி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க போர் நிறுத்தம். அதாவது இனிமே வந்து போர் வந்து நடக்காது. இப்போ வந்து போர் நடந்துச்சுல இரண்டு நாடுகளுக்கு இடையில, இந்த போர் நடத்தப்பட்ட போர் என்பது நிறுத்தப்படுகிறது. தற்காலிக நிறுத்தம் கிடையாது. ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் வந்து ஒப்பந்தம் போட்டு என்னென்ன விஷயங்களை பிணைக்கைதிகளை உள்ள கொடுங்க, நீங்கள் பிணைக்கைதிகளை கொடுங்க, நாங்கள் கொஞ்சம் கொடுக்குறோம்னு இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் வந்து ஒரு முடிவுக்கு வராமல் முடிவுக்கு வந்த மாதிரி காட்டி மறுபடியும் தாக்குதல் நடத்துகிறாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து சுமூகமாக இரண்டு நாடுகளுக்கு இடையில உள்ள கடல் வழி தாக்குதல், வான்வழி தாக்குதல் இப்போ இதெல்லாம் வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து பல விஷயங்கள், அதாவது இந்த நாட்டில இருந்து என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நம்ம நம்பணும், பாகிஸ்தான்ல இருந்து என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நம்பணும். ஒரு முஸ்லீம் வந்து என்னன்னா இதுல வந்து பாகிஸ்தான் அப்படின்னு பார்க்கக்கூடாது, இந்தியன்னு பார்க்கணும். இந்தியாவில இருந்து என்ன சொல்றாங்களோ ஒரு இந்தியனாக நம்ம பார்த்து இந்தியாவில இருந்து சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நம்ம நம்பணும். அந்தந்த நாடுகள் வந்து கூட குறைய சொல்றாங்கன்னா அது அவங்களுடைய நிலைப்பாடு. இப்ப பாகிஸ்தானும் கூட குறைய தான் சொல்லணும். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு அந்த அந்த போர்ல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் மீது நடத்தினதே ராணுவ தளபதியில உள்ள ஒரு படை பெண்மணி தான், சோஃபியா. உங்க எல்லாருக்குமே தெரியும், பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு பெயர். இரண்டு பெண்மணிகள், அதுல ஒரு பெண் வந்து சோஃபியா. ஆனா அதை வந்து பெருசாக சங்கிகள் என்ன பண்ணாங்கன்னா காட்டவே இல்லை. ஏன்னா அது ஒரு முஸ்லீம் பெண்ணா. அப்ப பெஹல்காம் தாக்குதலில் இருந்து தான் பாகிஸ்தான் தான் அங்கிருந்து ஊடுருவி வந்தாங்கன்னு சொல்லி இன்றைக்கு பெரிய பிரச்சனை பரபரப்பாக ஓடி அதன் மூலமாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இந்த தீவிரவாதிகளை அடிக்கிறதுக்கு தான் இந்தியா வந்து முனைப்பாக செயல்பட்டாங்களே தவிர ராணுவம் டு ராணுவ மோதனம்னு அவங்க சொல்லலை. தீவிரவாதிகள் இருக்கிற இடத்தை அடிச்சாங்க. அந்த தீவிரவாதிகளுடைய கூடாரங்களை வந்து எடுக்கணும், அதை வந்து ஒடுக்கணும், தீவிரவாதத்தை ஒடுக்கணும்னு சொல்லி இந்தியா தரப்புனா இந்தியாவுடைய ராணுவங்கிறது மிகப்பெரிய வலிமையான ஒரு ராணுவம். இந்தியாவுடைய ராணுவத்தை பாகிஸ்தானால நின்று ஜெயிக்க முடியாது. அங்க உள்ள ஒரு எம்பியே என்ன செய்யறாருன்னா பாராளுமன்றத்துல பேசுறாரு, பாகிஸ்தான்ல நாங்க தப்பு பண்ணிட்டோம், நாங்க வந்து இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தி இருக்க கூடாது, இது தவறு. பெஹல்காம்ல இங்க இருந்து போகக்கூடிய அந்த டூரிஸ்டுகளை காப்பாத்தினதும் இஸ்லாமியர்கள் தான். அப்ப இதையெல்லாம் அவங்க மறைச்சிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்திய ராணுவத்திலேயே இதற்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கும்போது மிகப்பெரிய தாக்குதல்கள்ல உயிரை இழந்ததும் இந்தியாவுல உள்ள ராணுவத்துல பணிபுரியக்கூடிய முஸ்லிம்கள் தான். அப்ப 8 பேருக்கு மேல ஒரு பல லிஸ்ட் இருக்குது. ஒரு 8 பேரை நீங்க பாத்தீங்கன்னாக்க மிகப்பெரிய ஒரு சாதனை புரிந்து தியாகம் செய்து இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்த மண்ணிற்காகவும் இந்தியாவிற்காகவும் ஒரு முஸ்லீம் என்ன நிலைப்பாடு எடுக்கணும்? பாகிஸ்தான் நிலைப்பாடு எடுக்கணுமா, இந்தியன் நிலைப்பாடு எடுக்கணுமா? முழுக்க முழுக்க இந்த நாட்டிற்குத்தான் நம்ம வந்து சொந்தக்காரர்கள், இந்த இந்தியாவிற்குத்தான் நாம் சொந்தக்காரர்கள். அப்ப எந்த ஒரு முஸ்லீமும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்து, பாகிஸ்தானுக்கு தான் வந்து எங்களுடைய சப்போர்ட்னு சொல்லவே கிடையாது. அப்படி சொல்லவும் கூடாது.
அப்ப இங்க உள்ள இந்தியர்கள் உயிர் ஒரு போர் வருகிறது, மக்களை அழைக்கிறார்கள், யார் முன்னாடி வந்து நிப்பா அப்படின்னா இந்திய முஸ்லிம்கள் தான் பாகிஸ்தான் அடிக்கிறதுல முன்னாடி வந்து நிப்பாங்க. அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்க மதத்தால இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம இனத்தால நம்ம தமிழர்கள், நம்ம வந்து இந்த நாட்டினுடைய சொந்தக்காரர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், நம்ம இந்தியர்கள். அந்த உணர்வு தான், அந்த உணர்வுகள்ல தான் வந்து இஸ்லாமியர்கள் இந்தியாவில பயணிக்கிறார்கள். ஆனால் தவறான ஒரு சித்திரத்தை உண்டு செய்கிறார்கள். உயிரே போனாலும் இந்தியாவுக்கு தான் உயிரை கொடுப்போம். சண்டை வருது அப்படின்னா வாங்க எல்லாரும் அப்படின்னா இஸ்லாமியர்கள் தான் முதல்ல வந்து நிற்பாங்க இந்தியாவிற்கு உயிரை கொடுக்கக்கூடிய விஷயத்துல. அதை வந்து பொதுவான இந்து சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த சங்கிகள் தவறான கருத்துக்களை பரப்புகிறார்கள். அப்ப அதற்கு நம்ம வந்து சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய வகையில இதைத்தான், இந்த மாதிரியான விஷயங்களை தான் மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா என்ன பண்றாங்கன்னா சில பேர் ஒரு ஃபேக் ஐடியில உருவாக்கி விட்டு மிக ராணுவம் வந்து பாகிஸ்தான் அடிச்சிருச்சு, உடைச்சிருச்சு, ஆகையால வந்து அதே மாதிரி அங்க உள்ளவங்க பூராமே வந்து இங்க உள்ளவங்க அங்க உள்ளவங்க இல்ல முஸ்லீம்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, அவங்க வந்து அந்த இடத்துல மதத்தை பாக்குறாங்க, அங்க பாகிஸ்தான் பாக்குறாங்க, இந்தியன் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி தவறான கருத்துக்களை பரப்பக்கூடிய காட்சிகளை நம்ம எல்லாருமே பார்க்கணும். ஆனா அந்த மாதிரியான காட்சிகளை நிறுத்தி கொள்ளுங்கள். நீங்க பார்த்துட்டு பேசாம இருந்துங்க. தகவல் வருதா, ஒவ்வொரு நாட்டுல இருந்து அந்த நாடு என்ன சொல்கிறதோ, அந்த நாட்டு ராணுவம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நம்ம வந்து என்ன செய்யணும், தகவலாக தெரிஞ்சுக்கிறணும். நம்ம இந்தியா என்ன சொல்லுதோ அதை நம்ம தகவலாக தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை எடுத்து நம்ம பரப்புறவங்க பேர்னா நம்ம மேல என்ன செய்வாங்கன்னாக்க என்ஐஏ சோதனை நடத்துவாங்க. பாக்குறோமா இல்லையா? பெஹல்காம் தாக்குதல்ல மன்சூருங்கிறவர் என்ன பண்றாருனாக்க ஏற்கனவே நடந்த செய்தியை என்ன செய்யறாருன்னா லிங்க் பண்ணி இப்ப பெஹல்காம் தாக்குதலோட வெளியிட்டுறாரு. அதனால் அவர் வந்து சைபர் கிரைம் மூலமாக கைது செய்யப்பட்டாரா இல்லையா திருச்சியில? அப்ப இன்ன வரைக்கும் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கல. என்ன ஆனாருன்னா இன்ன வரைக்கும் தெரியல. உள்ள தூக்கி வச்சதுதான். அவருடைய குடும்பம், அவருடைய சொந்த பந்தம், குழந்தை, தாய் எல்லாருமே பரிதவிக்கிறாங்க. என்ன செய்ய முடியும்? ஆகையால இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் நீங்க தகவலை கொண்டு போய் சேர்க்கிறோங்கிற பேர்ல தவறான தகவலை நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு நீங்க வந்து உங்க குடும்பத்தை நடுவு தெருவுல விட்டுட்டு நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிற வேலையை பார்க்காதீங்க. இதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இப்ப போர் நிறுத்தம் வந்துருச்சு. இது சார்ந்த செய்திகளை நீங்க தேவையில்லாம அந்த நாட்டு வெப்சைட்ல அறிவிக்கிறாங்களா, கவர்மெண்ட் அறிவிக்குதா, அந்த மாதிரியான ப்ரூஃபான அப்ரூவான அந்த மாதிரியான செய்திகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்கள். தேவையில்லாத செய்திகளை கொண்டு போய் சேர்த்து இஸ்லாமிய சமூகத்திற்கும் கெட்ட பேர் வாங்கி தராதீங்க. அதே சமயத்துல நீங்களும் வந்து ஜெயில தண்டனை அனுபவிச்சிடாதீங்க. அதை வந்து ஒரு தகவலா சொல்லிக் கொடுக்குறோம். அடுத்தடுத்து என்ன செய்திகள் வருகிறது என்று பார்ப்போம். ஏன்னா நம்ம ஏன் இந்த மாதிரியான செய்திகளை சில நேரங்களில் போட மாட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்த சுட சுட செய்தி கொடுக்கணுங்கிற பேருக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்ன தேவையில்லாம நம்ம வந்து மாட்டிக்கிற கூடாது. ஆகையால செய்திகளை நிறைய பேர் போடுறாங்க, அவங்க போட்டுக்கிட்டே இருக்கட்டும். அப்ப நம்ம ஆதாரப்பூர்வமான அறிவுபூர்வமான தெளிவான செய்திகள், தெள்ள தெளிவான சான்றுகள் வந்த பிறகுதான் நம்ம அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஆகையால இந்த மாதிரியான செய்திகளை கொண்டு போய் சேருங்கள், பாருங்கள், பகிருங்கள். வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Good evening to all. என் பேர் பர்வீன் பானு. நான் எம்எஸ்சி, எம்ஃபில், பிஎட் மேத்தமெட்டிக்ஸ்ல முடிச்சிருக்கேன். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோழபுரத்தில் Justin arts and science private காலேஜில் 5 இயர்ஸாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்கேன். 2022ல இருந்து கிரியேட்டிவ் மேக்ஸ் டியூஷன் சென்டர் சிவகங்கையில பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நேரு பஜார்ல ரன் பண்ணிட்டு இருக்கோம். சம்மர் கேம்ப்ன்ற ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்றோம் இந்த வருஷத்துல இருந்து. அது சம்மர் கேம்போட கோர்ஸ் பீரியட் வந்து மே 5ல இருந்து ஜூன் 5 வரை 1 மந்த். ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காக அப்படின்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரை படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ கரிக்குலம் பார்த்தோம் அப்படின்னா சமச்சீர், சிபிஎஸ்சி, ஐஜிசிஎஸ்சி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நம்ம எடுக்கிறோம், கிளாஸ் எடுக்கிறோம். சம்மர் கேம்புக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒன்னா கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த மெட்டீரியல்ஸையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆஃப்டர் நம்ம டியூஷன்ல படிச்சுட்டு ஒரு 3 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. மேக்ஸ்ல above 90, that means 97 mark, 98 மார்க்ஸ்லாம் score பண்ணிருக்காங்க. ஸோ 10 ஸ்டூடெண்ட்ஸும் அதே மாதிரி தான். டோட்டல் வந்து அபோவ் 50, 460 அந்த மாதிரி. ஸோ மேக்ஸ்ல 97, 95, 93 மார்க்ஸ்லாம் ஸ்கோர் பண்ணிருக்காங்க. 5 சப்ஜெக்ட்ஸ்ல வந்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூட இங்க வந்துட்டு நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணிட்டு போயிருக்காங்க. கிரியேட்டிவ் மேக்ஸ் டியூஷன் சென்டர்ல 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல் சப்ஜெக்ட்ஸும் கவர் பண்றோம். 11th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேக்ஸ்லையும் பிசிக்ஸ்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்பெஷலா மேக்ஸுக்கு அதிகபட்ச எஃபர்ட் எவ்வளவு என்னால போட முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ரிசல்ட்டை காட்டிட்டு இருக்கோம். ஸோ ஆன்லைன் டியூஷனும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. 4 to 5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு டியூஷன் எடுத்துட்டு இருக்கோம். சப்போஸ் ஆஃப்லைன்ல வர முடியல அப்படின்னா ஆன்லைன் டியூஷன்ல நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்க கால் பண்ணி இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். இன்றைய காலகட்டத்துல மேக்ஸை பத்தின பயம்தான் ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட அதிகமா இருக்கு. அந்த பயத்தை போக்கி அவங்களுக்கு மேக்ஸுக்கு தேவையான இன்ட்ரெஸ்ட், படிக்கிறதுக்கு என்ன இன்ட்ரெஸ்டோ அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுத்து என்னால என்ன பெஸ்ட் முடியுமோ அந்த பெஸ்ட்டை இதுவரை கொடுத்துட்டு இருக்கேன். இனியும் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். 1 மந்த் கோர்ஸ்ல என்னென்னலாம் நம்ம அதுல இன்க்ளூட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, அது மல்டிபிளிகேஷனா இருக்கட்டும், வேர்ட் ப்ராப்ளமா இருக்கட்டும், HCF LCM கண்டுபிடிக்கிறதுல இருந்து, ஸோ whatever it is எல்லாத்துலயுமே வந்து டேபிள்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஸோ அந்த டேபிள்ஸ் 2 டேபிள்ல ஸ்டார்ட் பண்ணி அப் டு 25 டேபிள் வரை நம்ம மெமரி பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணி அதுல ஒர்க் ஷீட் கொடுத்துட்டு நிறைய ஒர்க் கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுல நிறைய ஷார்ட்கட்ஸும் சொல்றோம். டேபிள்ஸ்னா சும்மா நார்மலா மெமரி பண்ற மாதிரி கிடையாது. So like Vedic maths, abacus அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்ட வந்து டேபிள்ஸ் எல்லாத்தையும் மெமரி பண்ண வச்சு, ஷார்ட்கட்டோட மெமரி பண்ண வச்சு, ஸோ அதுல இருந்து நிறைய அடிஷன், சப்ராக்ஷன்ஸ் ப்ராப்ளம்ஸ், மல்டிபிளிகேஷன், டிவிஷன்ஸ்ல வந்து 2 டிஜிட் டிவைசர் வச்சு, 3 டிஜிட் டிவைசர் வச்சு எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒரு ஒர்க் ஷீட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த ஒர்க் ஷீட் மூலியமா அவங்களை ட்ரைன் பண்ண போறோம். அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிபிளிகேஷன் மட்டும் இல்லாம பேசிக்கா இருக்கக்கூடிய ரிவிஷன்ஸ் எல்லாமே இப்ப 7th standard படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 8th ஸ்டாண்டர்டுக்கு என்ன தேவையோ அந்த அட்வான்ஸ், அவங்க லெசன்ஸ்ல இருக்கக்கூடிய அட்வான்ஸையும் இதுல இன்க்ளூட் பண்ணிருக்கோம். ஸோ ரேஷனல்ஸா இருக்கட்டும், கிளாக் டைப் ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், ஃபிராக்ஷன்ஸ் டைப்ஸா இருக்கட்டும், டெசிமல் எப்படி அடிஷன் பண்றது, சப்ராக்ஷன் பண்றது, மல்டிபிளிகேஷன், ஸோ எல்லாமே இதுல கவர் பண்ணியிருக்கோம். ஸோ என்னால எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம். இன்க்ளூடிங் மேத்தமெட்டிக்ஸ் குயிஸ் 50 ப்ராப்ளம்ஸ்க்கு நானே ஓனா ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது மூலியமா அவங்கள ட்ரை பண்றதுல இருந்து நெக்ஸ்ட் இயருக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இப்போ இந்த 1 மந்த் கோர்ஸ்ன்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அவங்களுடைய ஃபர்தரா மேக்ஸ்ல உள்ள இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு. Thank you.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.